ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், பகிர்ண ரோகாதிபதி. சாதாரண இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு வேலையில் ரொம்ப நாளாக இருக்க மாட்டீங்க.
ரொம்ப வருஷமாக இருந்தீங்கன்னா அது பெரிய விஷயம், பாக்கியம். திடீர்னு சொல்லணும்னு கோவம் வந்துடும், ஏதாவது ஒன்று சொல்லிட்டா. அதேமாதிரி உங்களுக்கு மே மேக்சிமம் பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது. நாலஞ்சு பேர் இருந்தால் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். தனித்துவமாக இயங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த வகையில் ராசிநாதனும் பகைவனும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ரொம்ப அற்புதமான பாக்கியங்களை கொடுத்துருக்கணும், ஏன் கொடுக்கல? நீச்சம் அடைஞ்சிருக்கார், அதனால பாக்கியங்களை அந்த அளவுக்கு கொடுக்கல. இப்போ எங்க நீச்ச ராசியை விட்டு விலகி முழு பலத்தோட உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. உங்களோட வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சில சம்பவங்கள் நடக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சீருடை பணியாளர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க, பதவி உயர்வு, இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகம் சிறப்பாக அமையும். தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருப்பீங்க. இப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான் அற்புதமாக உங்களுக்கு முன்னேற்றம். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். ஜீவனம் விருத்தி அடைஞ்சாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக விருத்தி. ஸோ இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்கள். ஜீவனஸ்தானத்தில் இருந்தாலே வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கெல்லாம் நடந்துடும். டக்குன்னு ரொம்ப நாளாக மகனுக்கோ அல்லது மகளுக்கோ இல்லை உங்களுக்கோ திருமண யோகம் அந்த வயதில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வரன் அமையும் கண்டிப்பாக. ஏன்னா விரயஸ்தானத்தில் குருவோட பார்வை விழுது, அதே சமயம் ரெண்டாம் இடத்துலையும் விழுறது, தனவாக்கு குடும்பஸ்தானத்துலையும் குருவோட ஏழாம் பார்வை விழுறது. கண்டிப்பாக மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இந்த மங்கள காரகன் செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு கொடுப்பார். அதுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஃபைல்லாம் எங்கெங்கே எடுத்து வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ப கரெக்டாக எடுத்து வைக்கணும். இங்கே மாற்றி கீற்றி வச்சுட்டு தேடிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். சரியா? அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து அப்படியே சூதனமாக அப்படியே தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப வெற்றி, ஞானம் கிடைக்கும். அப்படியே பொறுமையாக. இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி எதிர்பாராத வெளியூரில் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சில பேருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை வேற இடத்துக்கு மாற்றலாமா இல்லை என்ன பண்ணலாங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு நடக்கிறதுனாலே உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடைபெறும். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும்.
உத்தியோகம் வெகு முன்னேற்றமாக இருக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். அதுமாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதேமாரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட உணர்ச்சிகள்லாம் குறையும். எப்படின்னா இது எப்படி பண்ணணுங்கிற ஒரு தாட் உங்களுக்கு வரதுனாலே உணர்ச்சி இந்த இடத்துல மைனஸ் அடிபட்டு போயிடும். அடிபட்டு போய் உங்களோட வேகம் தான் இருக்கும். அதுவும் எப்படி விவேகமான வேகம், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் சன்னதிக்கு போயிட்டு கோயிலுக்கு போனாலும் சரி நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, சூப்பர். அடுத்தபடியாக பழனி பழனி முருகனை மனசார தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ராஜ அலங்காரத்தில் இருக்கிற பழனியப்பன் உங்களை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமான பாதைக்கு அழைத்து செல்வார். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் பகிரோண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றான பத்தாம் இடத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.